வணக்கம். ஜேபி டிரேடர்ஸ், பெரம்பலூர் மாவட்டம் குன்னம். மட்டிப்பால் சந்தன பத்தி ஒரு பத்தி ஒரு மணி நேரம் எரியும். கரித்தூள் கிடையாது, கெமிக்கல் கிடையாது, மிஷின் ஓட்டு கிடையாது, கையில் உருட்டுறது. இந்த புகையெல்லாம் ஆஸ்மா இருக்கவங்க, வீசிங் இருக்கவங்க, டஸ்ட் அலர்ஜிக்கு எல்லாரும் சுவாசம் பண்ணலாம், எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. குங்குளியம் கலந்த கப் சாம்பிராணி, தசாங்கம் கலந்த கப் சாம்பிராணி, இருபத்தி நாலு மூலிகை கலந்த கப் சாம்பிராணி, ஜவ்வாது கலந்த கப் சாம்பிராணி, வெண்கடுகு புனுகு பசுஞ்சாணம் கலந்த கப் சாம்பிராணி, நாட்டு மாட்டு பசுஞ்சாணத்தில் பண்ணுற கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு. நாங்கள் செஞ்சு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல பூஜை வச்சு உருவேற்றி கொண்டாடுறோம். கடுக்கா, கண்டங்கத்திரிக்காய், ஞாயிறுவை, கல்நார், கருவேலம்பட்டை கலந்த பல்பொடி, இருபத்தி நாலு மூலிகை கலந்த ப பச்சளை தைலம், நொச்சி தைலம், கைகள் வலி, ரத்தக்கட்டு, பாத வலி, சுளுக்கு, மூட்டு வலிக்கு. சுத்தமான தேங்காய் எண்ணெயை வாகமர சக்கரை ஆட்டி நாற்பத்தி எட்டு நாள் புடம் போட்டு பண்ணுற சோப்பு இருபத்தி நாலு வகையாக இருக்குது. குப்பைமேனி, முல்தான் மட்டி, வெட்டி வேறு, பப்பாளி, கத்தாழை, துளசி, வேப்பிலை அப்படி தமிழ்நாடு ஃபுல்லாக விதை திருவிழா, நெல் திருவிழா, மூலிகை மாநாடு, சித்தல் மாநாடு எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டு இருக்கோம். எங்களோட தொடர்பு எண் seven zero nine four seven four six five eight nine.
இது நீங்க கொரியர்ல அனுப்புவீங்களா? யாராவது கேட்டாங்க இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணி கேட்டாங்கன்னா கொரியர்ல அனுப்புவீங்களா?
எல்லா இடமும் தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம். எல் எல்லாரும் கொரியரில் அனுப்புகிறோம். காதி கிராஃப்ட் சர்வதேச சங்கத்துக்கு அனுப்புகிறோம். அவங்க லேபிள் வச்சு அனுப்புகிறோம்.
காலிகிராஃப்ல.
திருச்சி சர்வதேச சங்கம் காதி கிராஃப்ட்டுக்கெல்லாம்.
நீங்க இந்த தஞ்சாவூர் தானாங்களா?
பெ- பெரம்பலூர் மாவட்டம் குன்னம்.
எல்லா விதை திருவிழாவுக்கும் வருவீங்களா?
எல்லா விதை திருவிழா தமிழ்நாடு ஃபுல்லாக ஜேபி டிரேடர்ஸ், பெரம்பலூர் மாவட்டம் குன்னம். ஆ, சின்ன டப்பா பெரிய டப்பாவா?
எவ்வளோ எத்தனை இருக்கும்?
இதில் எழுபத்தஞ்சு இருக்கு நூறு, அதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சு இருக்கு நூற்றம்பது.
இது எழுபத்தஞ்சா?
எழுபத்தஞ்சு பத்தி இருக்கு நூறுரூவா, அதில் நூற்றி இருபத்தஞ்சு பத்தி இருக்கு நூற்றம்பது ரூபா. இந்த புகை எல்லாமே ஆஸ்மா இருக்கவங்க, வீசிங் இருக்கவங்க, டஸ்ட் அலர்ஜி எல்லாரும் எல்லா சுவாசமாக எந்த கெடுதலும் கிடையாது. முக்கியமான விஐபிக்கெல்லாம் மாதம் மாதம் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக கலந்துக்கிட்டு இருக்கோம்.
எல்லாம் மூலிகையை சேர்ந்ததானா?
ஆமாம், எல்லாமே உங்களுக்கு இயற்கையை சார்ந்த பொருள், ரசாயனம் இல்லாத பொருளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.